வணக்கம். என்னுடைய பேர் சுபத்ரா. என்னுடைய தலைப்பு வீடு தேடும் படலம் கல்கி. கல்கி வந்து சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு, பொன்னியின் செல்வன் போன்ற நூல்களை எழுதியிருக்காரு. திருவல்லிக்கேணியில் திக்கற்ற விக்ன விநாயகர் திருக்கோயிலில் வந்து ரொம்ப வருஷமாக கடோத்கஜராயருங்கிற அவர் வாழ்ந்துட்டு வராரு. அவருக்கு மொத்தம் ஒன்பது குழந்தைகள். கடோத்கஜராயரின் மகிழ்ச்சி. கடோத்கஜராயரோட வீட்டோட சொந்தக்காரர் வந்து வீட்டை காலி பண்ணும்படி சொல்கிறாரு. ஏன்னா அவர் வீட்டுக்கு குடி வர போகிறாரா. அதனால் இவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ வருஷம்தான் இந்த வீட்லேயே இருக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு வேறு வீட்டுக்கு போகிற தேடி போகிறாரு. அந்த தேடல் தேடலில் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சென்னை பட்டணத்தில் அவரோட வாழ்க்கையை தொடங்கிய போது வந்து சென்னை நகரில் எங்கே பார்த்தாலும் டூலெட் போர்டு மாட்டியிருக்கும். இப்போ அப்படி இல்லை. அது மட்டும் இல்லாமல் அப்போ சென்னை பட்டணத்தில் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி டூலெட் துரையருங்கிறத பெரிய பணக்காரர் அதெல்லாம் நினச்சிட்ருக்காரு. அதுக்கப்புறமா அவரோட யாரோ சொன்ன யோசனையை கேட்டுட்டு வீட்டு கட்டுப்பாட்டு அதிகாரியோட காரியாலயத்துக்கு அவர் போகிறாரு. அங்கே போய் பார்த்தா அவர் மேசையில் உட்காந்துருக்காரு. நீ தான் வீட்டு கட்டுப்பாட்டு நீங்கள் தான் வீட்டு கட்டுப்பாட்டு அதிகாரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம் நான் தான் அப்படிங்கிறாரு. அது வந்து கொஞ்சம் இவருக்கு சந்தேகமாக இருக்குது. அதை வந்து சந்தேகத்தை காமிச்சிக்காம எனக்கு ஒரு வீடு வாடகைக்கு வேணும், அதை தான் உங்கள் உங்ககிட்ட கேட்டால் தெரியும்னாங்க, அதனால தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் கெஜெட்டட் ஆஃபீஸரா அப்படிங்கிறாரு. இல்லை நான் கெஜெட்டட் ஆஃபீஸர் இல்லை அப்படின்ட்டு ராயர் சொல்கிறாரு. நீங்கள் க கெஜெட்டட் ஆஃபீஸர் அப்படின்னா உங்களுக்கு வீடு இல்லை இல்லைங்க அப்படிங்கிறாரு. கெஜெட்டட் ஆஃபீஸர் இல்லைன்னா உங்களுக்கு வீடு இல்லைங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இல்லைங்க நான் கெஜெட்டட் ஆஃபீஸர் இல்லை, நான் அதுக்கும் மேலே அப்படிங்கிறாரு. அதுக்கும் மேலே அப்படின்னா நீங்கள் நீங்கள் என்ன ஐசிஎஸ் உஸ்தியோகியத்தரா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை இல்லைன்னா ரெவின்யூ போர்டு மெம்பரா அப்படின்ட்டு கேட்குறாரு. இல்லை அதுக்கும் மேலே அதுக்கும் மேலேன்ட்டு இவர் சொல்லிக்கிட்டே போகிறார். அதுக்கும் மேலேன்னா நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கடோத்கஜராயர் சொல்கிறாரு, இந்திய தேசத்து சுதந்திர பிரஜை அப்படின்னு சொல்கிறாரு. அது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து அவர் சிரிச்சாரு. நான் இந்த கஜோத்க கடோத்கஜராயர்கிட்ட சொல்கிறாரு அவர், நான் இந்த வீட்டோட கட்டுப்பாட்டு அதிகாரியெல்லாம் இல்லை, நான் வந்து அவரோட இந்த வீ சொ வீட்டோட சொந்தக்காரரோட குமாஸ்தா தான் நான் அப்படிங்கிறாரு. இந்த வீட்டோட சொந்த சொந்தக்காரரோட கையெழுத்து இல்லை உத்தரவு இல்லாமல் நான் வீட்டை வாடகைக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. இவர் ஏமாற்றத்தோட அங்கேருந்து போகிறாரு. அப்போது வந்து இவரோட அவ் அவ்வளோக்கா அன்றைக்கி வந்து சகுனம் சரி சரியில்லாமல் இருந்தது. ஆனால் அவருக்கு ஒரு சகுனத்துலலாம் பெருசாக நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஒரு ட்ராம் வண்டியில் ஏறி உட்காந்து உட்காந்துக்கிறாரு.
ட்ராம் வண்டியில் ஏறி உட்காந்துக்கிறாரு. எங்கே போகிறாரு அப்படின்னா, அவரோட சிநேகிதர்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி தேனாம்பேட்டையில் ஒரு வீடு இருக்குது, எழுபத்தி ஏழாவது நம்பர் வீடா, நீ அங்கே போய் விசாரித்தா உனக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுறாங்க. அப்புறம் இவர் வந்து அங்கே போகிறாரு. அங்கே போனால் ஒருத்தர் பத்திரிக்கையில் வந்து ராசி பலனெல்லாம் படிச்சிட்ருக்காரு. ரா ராயரை பார்த்தோன்னே யார் நீ அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. நான் வீடு வாடகைக்கு பார்க்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆ அப்படியா, இங்கே எண்பது ரூபாய்க்கு நான் வீடு வாடகைக்கு தர்றேன், நீ அட்வான்ஸ் மட்டும் தந்துரு அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. நான் ஒரு நாள் தங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீ அட்வான்ஸ் அட்வான்ஸை தந்துரு, நாளைக்கு நாளைக்கு காலையில் வந்து நீ ஃபுல் பணத்தையும் கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீட்டில் பேய் இருக்குது அப்படின்ட்டு நிறைய புரளியெல்லாம் இருக்குது, அதனால் நீ பார்த்து பத்திரமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு அவர். கடோத்கஜராயரோட துணிவு, சரி நான் பார்த்துக்கறேன், நான் ஒரு நாள் வீட்டில் இங்கே வந்து தங்கி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சாவியை இவர் வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு இவர் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா வீடு வந்து ஃபுல்லாக குப்பையாக அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் அவர் அதில் க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டு வந்து இரவு தூங்குவதற்கு முன் விளக்கை அணைத்து வந்து படுத்தார். தூக்கமே வரல. இவர் வந்து தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்புறம் பின்பு வாசலுக்கு முன்னாடி வந்து ஜல் ஜல்லுன்னு ஏதோ சத்தம் கேட்குது. என்னவென்று பார்த்தபோது எலும்பு கூட்டு பேய் வந்து நின்றது. அப்போ அந்த அதில் வந்து இது மியூசியத்தில் பார்த்த பேய் தானே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவ அந்த பேய்கிட்ட வந்து யார் நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் இந்த வீட்டோட பேய் வந்து கேட்குது, நான் இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். நான் அதுக்கு முன்னாடியே நான் இந்த வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பேய் சொல்லுது. அதுக்கப்புறம் இவர்கிட்ட கேட்குறாரு, அப்படின்னா பத்திரத்தை காட்டு, அது அட்வான்ஸு கேட்டிருப்ப, ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என் அப்படியே வாக்குவாதம் தொடருது பேய்க்கும் இவருக்கும். அப்புறம் அவர் சொல்கிறாரு, என் பசங்க வந்து பொல்லாதவர்கள், நீ வந்து நீ வந்து மரியாதையாக இங்கே ஓடி இங்கேருந்து ஓடி போயிரு, நீ வந்து இங்கேருந்து மரியாதையாக ஓடி போயிரு, இல்லைன்னா என் பசங்க வந்து உன்னோட எலும்பை கழட்டி அதை எரிஞ்சிருவாங்க அப்படிங்க. அதை கேட்டோன்னே அது ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு பேய் வந்து ரெண்டு கை தலை மேலே வந்து ரெண்டு கையை வச்சுட்டு பழப்பெட்டியை தலையில் வச்சுட்டு ஃபுல்லாக காவி துணியினால் ஆன ஆடையை போட்டுட்டு வருது. அது வந்து சினிமா பார்த்துட்டு வருது போல். இவருக்கு தெரிஞ்சிருச்சு, சினிமா பேய் தானே நீ, அதை வந்து அந்த தலையில் வச்சிருந்துச்சுல பெட்டி, அதை வந்து போடட்டுமா போடட்டுமான்ட்டு கஜோட் கஜராயிட்ட கேட்டுட்டு இருக்கு. அது நீ சினிமா பார்த்துட்டு தானே வர, எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ சினிமா பேய் தானே அப்படின்னு சொல்கிறாரு. இவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அது ஓடிடுது அங்கேருந்து. அதுக்கப்புறம் மூணாவது ஒரு பேய் வருது, அந்த ஜோசிய பேய். அது வந்து கடோத்கஜராயரை பயப்படல பயப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி வருது. அது பார்த்தா நீயும் நீயும் நாடக பேய் தானே, நீ இந்த நாடகத்தில் வர் நீ இருந்து தானே வர்ற அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதுக்கு அந்த பேயின்ட்டு அங்கேருந்து ஓடி போயிடுது. அதுக்கப்புறமா இ- இன்னொரு பேய் வந்து எலும்பு ஃபுல்லாக எலும்பு கூடாக இருக்குது. அதோட மேலே வந்து அதோட மேலே வந்து ஃபுல்லாக இரும்பு கவசம் அணிஞ்சிட்டு வருது. அதையும் விர விரட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு பேய் வந்து வருது, ஒட்டுக்கா வருது. அதை அதையும் அங்கேருந்து விரட்டி விட்டுறாரு. என்னடா அப்படின்ட்டு பேய் கன பேயாகவே இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டு இருக்காரு. பார்த்தா திக்குன்னு எந்திரிக்கிறாரு. பார்த்தா இதெல்லாம் அவரோட கனவு தான். அப்புறம் சரி அப்படின்ட்டு மா மாடியில் ஏதோ சத்தம் கேட்குது. மாடி ஃபுல்லாக சுத்தமாக இருக்குது. எப்படி ரொம்ப வருஷமாக இந்த வீட்டுக்கு யாரும் வரல அப்படிங்கிறாங்க, அப்புறம் எப்படி மாடி ஃபுல்லாக சுத்தமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருக்கார் இவர். மாடியில் போய் பார்த்தா பார்க்குறாரு. அப்போ வந்து அஞ்சாறு பேர் வந்து சீட்டு விளையாண்டுட்ருக்காங்க. அவங்க வந்து சீட்டு விளையாடணுங்கிறதுக்காக இந்த வீட்டில் பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி புரளியை வந்து பரப்பி விட்ருக்காங்க. இவர் நைட்டு நைட்டு வந்து சீட்டு விளையாண்டுட்டு போவாங்க போல். இவர் தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பேயோ பேய் மாதிரியே வேஷம் போட்டுட்டு அந்த அவங்களெல்லாம் விரட்டி விட்டுறாரு. அவங்களும் பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் அவர் வந்து ஃபுல் பணத்தையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போதில் அந்தோட வீட்டு சொந்தக்காரர் வந்து பேயாழ்வார். அவர் வந்து பேயாழ்வார் நாயுடுக்காரோ. அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வீட்டை வந்து நான் அறுபது ரூபாய்க்கு நானே எடுத்துட்டேன், நீங்கள் வீடு வேறு வேறு வீடு பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சரி அப்படின்ட்டு இவர் வந்துடுறாரு. யாருன்னு ஏன்னா கடோத்கஜராயரை விட இவருக்கு மூணு குழந்தைங்க அதிகம். சரி அப்படின்ட்டு வந்துடுறாரு. இதோட.